சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி சரணம். இன்றைய தினம் சனிக்கிழமை, சபரிகிரிசன் ஏழை பங்காளன் பொன்னம்பல வாசன் பந்தளத்து ராஜன் சபரி ஐயனின் சிறந்த உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் காணொளி வாயிலாக குருசாமி பண்புகள் எப்படி, குருசாமி ஏன்னா ரொம்ப பேர் கேட்டீங்க, 18 வருஷம் மாலை அணிந்தாதான் குருசாமியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டீங்க. முதல்ல குருசாமி என்பவர் யார், எப்படி இருக்க வேண்டும், எப்படி பக்தர்களுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சாமி சரணம். ஆன்மீக வழிகாட்டியாகவும் சபரிமலை யாத்திரை போன்ற ஆன்மீக பயணங்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருப்பவர். அவர் புனிதமான மற்றும் வாழ்க்கை முறைகளையும் வாழ்வதுடன் மற்றவர்களுக்கு அன்பையும் இறை பக்தியையும் தன்னம்பிக்கையும் கற்றுக் கொடுப்பவராக திகழ வேண்டும். அவர் தன்னை தூய்மைப்படுத்துபவராக இருக்க வேண்டும். முதலில் தன் வாழ்க்கை தரத்தில் தன்னை வாழ்வாதாரத்தில் தான் ஒரு புனிதமானவர் என்பதை நிரூபிக்க வேண்டும். அவர் அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு சாமிமார்களுக்கும் போதிக்க வேண்டும் என்பது குருசாமிகளின் பண்புகளாகும். 18 ஆண்டுகள், அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி மாலையிட்டு ஒரு மண்டலம் கிட்டத்தட்ட 41 நாட்களுக்கு குறையாமலும் 60 நாட்களுக்கு மிக இல்லாமலும் விரத முறையை அசைவ உணவை எடுக்காமலும் தவிர்த்தும் பீடி சிகரெட்டு போதை போன்ற மது போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டும் தன்னை முழு மனதாக இறைப்பணியில் அர்ப்பணிப்பவர் குருசாமி. அதாவது ஒரு சில சாமிகள் நான் 5 வருஷத்தில் 18 மலை போயிட்டு வந்துட்டேன், சித்திரைக்கு போனேன், ஆடிக்கு போனேன், இப்படி வரிசையாக 18 மலைகள் போயிட்டு வந்துட்டேன், நான் குருசாமி அப்படின்னு ஏற்றுக்கொள்ள இயலாது. இறையன்பில் 18 வருடங்கள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பவர் தொடர்ச்சியாக ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டும். குருசாமியாக ஆன பிறகும் அவர் அந்த விரத முறைகளை கடைபிடிக்க வேண்டும். பக்தர்களுக்கு அந்த இறை பக்தியையும் அன்பையும் யாத்திரைக்கு வழிகாட்டியாகவும் திகழ வேண்டும். அவரே குருசாமியாக அந்த சபரிகிரிச ஐயன் ஐயப்பன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். குருவின் வணக்கமாக அவர் பாதம் தொட்டு பாதம் பணிந்து அவரிடம் மாலை அணிவித்தால் மிக சிறப்பான வாழ்க்கையை பக்தர்களும் பெறுவார்கள். குருசாமியின் பண்புகள் என்னன்னா, குருசாமி தூய்மையான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும், தூய்மையாக பேச வேண்டும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுத்தமாக அவசியம். 41 நாள் குறையாமல் ஒரு மண்டலம்.